அடிப்படையாக இருப்பதே அமெரிக்கா தான். ஏனென்றால் போர் நடந்தால்தான் அமெரிக்காவுடைய போர் தளவாடங்களுக்கு வியாபாரம் நடக்கும். எனவே அப்படிப்பட்ட ஒரு மூர்க்கத்தனமான நேதன்யாகுவுக்கு, இஸ்ரேலுடைய அராஜகத்துக்கு உற்ற துணையாக போகிற அமெரிக்கா இன்னைக்கு உலகத்தையே ஆட்டி படைக்க வேண்டும் என்கிற முறையிலே தான் இன்றைக்கு மத்திய கிழக்கு ஆசியாவை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு அடுத்தாற் போல்தான் நம்முடைய மோடி அரசாங்கம். இன்றைக்கு இந்திய நாடு விடுதலைக்கு பிறகு இஸ்ரேல் நாட்டுக்கு பயணம் செய்திருக்கிற ஒரே ஒரு பிரதமர் என்று சொன்னால் அது நம்முடைய நரேந்திர மோடி தான். எத்தனையோ பிரதமர்கள் இந்த நாட்டில் இருந்திருக்கிறார்கள். ஆனால் யாருமே இதுவரையிலே இஸ்ரேலுக்கு ராணுவ அந்த அரசு மரியாதையோடு சென்றது கிடையாது. ஒரு பிரதமர் இஸ்ரேலுக்கு சென்றார் என்றால் இவ்வளவு படுகொலை செய்யக்கூடிய ஒரு இனத்தையே அழிக்கக்கூடிய அந்த இஸ்ரேலுடைய உற்ற நண்பன் என்று அறிவித்துக் கொள்கிறவராக பிரதமர் மோடி இருக்கிறார். அது மட்டுமல்ல, இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே குடியரசு சுதந்திர தின விழாவுக்கு அந்த நேதன்யாகு இஸ்ரேலுடைய பிரதமரை தான் சிறப்பு விருந்தினராக அழைத்து நம்முடைய பிரதமர் மோடி பாராட்டுகிறார் என்று சொன்னால், பாலஸ்தீனத்திலே கொன்று குவிக்கக்கூடிய அந்த மக்களை பற்றி கிஞ்சித்தாவது மோடி அரசாங்கத்துக்கு அக்கறை இருக்கிறதா என்பதுதான் கேள்வி. ஐக்கிய நாட்டு சபைகளே தீர்மானம் நடத்துகிறார்கள், யாரும் இஸ்ரேலுக்கு ராணுவ தளவாடங்களையோ ராணுவ உதவிகளையோ செய்யக்கூடாது என்று தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அந்த தீர்மானம் நிறைவேற்றுகிற போது இந்திய பிரதிநிதிகள் அந்த அவையிலே இருந்து வெளிநடப்பு செய்து நடுநிலை வைத்து விடுகிறார்கள். அப்படியானால் உங்களுடைய ஆதரவு யாருக்கு என்கிற கேள்விதானே வருகிறது. அது மட்டுமல்ல, இப்படி ஐக்கிய நாட்டு சபையிலே தீர்மானம் போடுகிற அந்த நேரத்தில் இன்றைக்கும் இந்தியாவிலே இருக்கிற ராணுவ தளவாட உற்பத்தி செய்கிற கம்பெனிகள் இஸ்ரேலுக்கு ராணுவத்தை அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள், ராணுவ ஆயுதங்களை அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். இந்திய துறைமுகத்திலிருந்து, சென்னை துறைமுகத்திலிருந்து இஸ்ரேலுக்கு அனுப்பப்படுகிற கப்பல் ராணுவ தளவாடங்களை ஏற்றி கொண்டு செல்கிறது. ஸ்பெயின் நாட்டிலே இருக்கிற அரசாங்கம் முடிவெடுக்கிறது, உங்களுடைய கப்பலை எங்கள் நாட்டு துறைமுகத்துக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லுகிறார்கள். ஒரு ஸ்பெயின் நாட்டுக்கு இருக்கிற மனிதாபிமான உணர்வு கூட இந்திய நாட்டு பிரதமருக்கு, இந்திய நாட்டு அரசுக்கு இல்லையே என்பதுதான் நம்முடைய கவலையாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தால் அவர்கள் சொல்லுகிறார்கள், இது ஏதோ பாலஸ்தீன பிரச்சனை, முஸ்லீம் மக்களுக்கான பிரச்சனை என்ற அடிப்படையிலே பார்க்கிறார்கள். இது முஸ்லீமா கிறிஸ்துவனா இருந்த அல்ல பிரச்சனை, ஒரு இனத்தையே ஒரு தேசத்தையே அழிக்கிற ஒரு போர் இது. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு அக்கிரமம் இது. ஒரு நாட்டையே துடைத்தெறிந்து அவருடைய வரைபடத்தையே கலைக்கிற, படத்திலே இல்லாமல் ஆக்குகிற ஒரு மூர்க்கத்தனமான நடவடிக்கை இது. என்ன முஸ்லீம்களை எதிர்த்த போராட்டம்? முஸ்லீம்கள் முஸ்லீம்களுக்கான பிரச்சனை என்று எப்படி மட்டும் பார்க்க முடியும்? ஏன் பாலஸ்தீனத்திலே கிறிஸ்துவர்கள் இல்லையா? அதே பாலஸ்தீனத்தில் தானே கிறிஸ்துவருடைய புனிதத்தலமான பெத்லகேம் இருக்கிறது.
அங்கே கிறிஸ்துவர்கள் இருக்கத்தானே செய்கிறார்கள். நீங்கள் பாலஸ்தீன இருக்கிற மசூதிகளை மட்டுமா இடித்தீர்கள்? எத்தனை கிறிஸ்துவ சர்ச்சைகளை இடித்திருக்கிறீர்கள்? எத்தனை பாதிரிமார்களை கொண்டிருக்கிறீர்கள்? ஆகவே இது ஏதோ ஒரு மத பிரச்சனையாக மாற்றி இந்திய நாட்டு மக்கள் மத்தியிலே தாங்கள் எடுத்திருக்கிற நிலையை நியாயப்படுத்த அவர்கள் முயற்சிக்கிறார்கள். நம்மை பொறுத்த வரையிலே இது ஒரு மத பிரச்சனை அல்ல, ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்த மக்களுக்கு எதிரான பிரச்சனை அல்ல, ஒரு மனித இனத்தை அழிக்கிற பாரம்பரியமாக ஒரு நாடு ஒரு நாட்டை அழித்து அந்த நாட்டை வரைபடத்திலேயே இல்லாதாக்குகிற ஒரு அராஜகத்தினுடைய வெளிப்பாடு என்கிற முறையிலே தான் இன்றைக்கு நாடு முழுவதும் உலகம் முழுவதும் இந்த கண்டன இயக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே நம்முடைய இந்திய சமாதான ஒருமை குழுவையும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிற தொழிற்சங்கங்கள், விவசாய சங்கங்கள், வாலிபர் சங்கங்கள், ஊழியர் சங்கங்கள், மாணவர், வாலிபர், மாதர் சங்க எல்லா அமைப்புகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவிக்கிறேன். உண்மையிலேயே இன்றைக்கு பாதித்து பரிதவித்துக் கொடுக்கக்கூடிய அந்த பாலஸ்தீன மக்களுக்கு நாம் இருந்து சொல்லுவோம், நீங்கள் தனியாக இல்லை, உங்களுக்கு பின்னால் இந்திய நாட்டிலே இருக்கிற, தமிழ்நாட்டிலே இருக்கிற இப்படி அமைப்பு ரீதியாக திரண்டிருக்கிற பல்லாயிரக்கணக்கான மக்கள் உங்களுக்கு பின்னாலே இருக்கிறோம் என்கிற அந்த ஆதரவை தெரிவிக்கிற ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
மழை மிரட்டுகிறது. அடுத்ததாக அந்த இயற்கையினுடைய அந்த பிரச்சனையை கருத்தில் கொண்டு தலைவர்கள்.